ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இந்த வீடியோவில் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய dpsp பற்றி தான் பேச போகிறேன். டிபிஎஸ்பின்னா என்னன்னா directive principles of state policy. இதை பற்றி தான் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். இதில் காந்தியன் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. காந்தி ஒரு சில கோட்பாடுகள்லாம் சொல்லியிருப்பாரு. அவர் சொன்ன கோட்பாடுகள்ல இந்த டிபிஎஸ்பியில என்னென்ன டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வச்சிருக்காரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல உங்கள்ட்ட நான் சொல்ல போறேன். பொதுவாக காந்தியன் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? காந்தி ஒரு சில கோட்பாடுகளை அவர் தனியா சொல்லியிருப்பாரு இல்லைங்களா? அதிலிருந்து எந்த விஷயங்களை எடுத்து அம்பேத்கர் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல உங்கள்ட்ட நான் சொல்ல போறேன். First article 40, article 40, article 43, article 43A, article 43B, article 46, 47, 48 இதெல்லாம் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் காந்தியன் பிரின்சிபல்ஸ்ல இருந்து எடுத்து வச்ச விஷயங்களுங்க. காந்தி ஒரு சில பிரின்சிபல்ஸ் சொல்லியிருக்காரு. அவர் என்னெல்லாம் பிரின்சிபல்ஸ் சொன்னாரோ, அவர் என்னெல்லாம் கோட்பாடுகளை சொன்னாரோ அதெல்லாம் இந்த ஆர்டிகல்ஸ் மூலமா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் 40ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்தியாவுல கிராமப்புற பஞ்சாயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் ஆர்டிகல் 40ல சொல்றாங்க. எதுக்காக கிராமப்புற பஞ்சாயத்தை உருவாக்கணும்னா, ஒரு உதாரணத்துக்கு கிராமப்புற பஞ்சாயத்து அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கிராம பஞ்சாயத்து அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்தியாவில எம்பி இருக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எம்பி இருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னு மட்டும் வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய பிரதம மந்திரி, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஒரு மருத்துவ காப்பீடு திட்டத்தை எடுத்துட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் எல்லா கிராமத்துக்கும் எல்லா வீடுகளுக்கும் சரியா முறையா போய் சேருமான்னு கேட்டீங்கன்னா சேராதுங்க. ஏன்னா 6 சட்டமன்ற தொகுதிகள் ஒண்ணு சேர்ந்ததுதான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அப்போ ஒரு எம்பியினுடைய பகுதி, அவருடைய தொகுதி எந்த அளவுக்கு பெருசா இருக்கும் அப்படின்னு பாருங்க. ரொம்ப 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 பெருசுங்க. அவரால அவருடைய தொகுதியில இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முடியாது. அப்போ இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தை கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் எல்லா வீடுகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி சேர்க்க முடியும்? அங்க நிர்வாகிகள் இருக்கணும். ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு நிர்வாகி இருக்கணும், ஒரு சில நிர்வாகிகள் இருக்கணும். இந்த நிர்வாகிகள் இருந்தா மட்டும்தான் மக்களுக்கு இந்த நலத்திட்டத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும், மக்களுக்கு இந்த நலத்திட்டங்கள் போய் சேரும். அதுக்காக தான் இந்த பஞ்சாயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த பஞ்சாயத்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிராமப்புற ஊராட்சி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய பிரதமர் ஒரு மருத்துவ காப்பீடு திட்டத்தை எடுத்துட்டு வந்துட்டார். ஒரு மருத்துவ காப்பீடு திட்டத்தை எடுத்துட்டு வந்துட்டாரு. இதை எடுத்துட்டு வந்து ஊராட்சிகளுக்கு தெரியப்படுத்திட்டாங்க. இந்த ஊராட்சியில இருக்கக்கூடிய தலைவரா இருக்கலாம், மெம்பரா இருக்கலாம், இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஊராட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் இந்த நலத்திட்டத்தை சேர்ப்பாங்க. அங்கங்க அங்கங்க கேம்ப் போட்டு இந்த மாதிரி ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் வந்திருக்குது, எல்லாரும் வந்து கார்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போதைக்கு கிராமப்புற ஊராட்சியில இருக்கக்கூடிய மக்கள், கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள்லாம் அந்த கேம்புக்கு போய், ஒரு பொதுவா ஒரு ஸ்கூல் இருக்குன்னா அந்த ஸ்கூல்ல ஒரு கேம்பை போட்டுருவாங்க. அந்த கேம்புக்கு போய் அவங்க அவங்களுடைய அந்த காப்பீடு திட்ட அட்டையை வாங்கிப்பாங்க. சோ இதுக்காக தான் இந்த கிராமப்புற ஊராட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்கி அங்க நிர்வாகிகள் எல்லாம் வச்சிருக்காங்க. அடுத்து ஆர்டிகல் 43ல என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம இந்தியால இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்கள், கிராமத்துல இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்கள் குடிசை தொழில்கள், விவசாயிகள் இவங்க எல்லாத்துக்கும் சரியா முறையா சம்பளம் போய் சேரணுங்க. அதோட சேர்த்து அவங்களுக்கு விடுமுறைகள் போய் சேரணும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும், அவங்களுக்கு சரியா முறையா சம்பளம் கொடுக்கணும். இது எல்லாத்தையும் அரசு உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ஆர்டிகல் 43ல சொல்லியிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னு வச்சோங்களேன், ராஜஸ்தான், யூபி, எம்பி போன்ற பல ஸ்டேட்ல, நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட அங்க இருக்கக்கூடிய குடிசை தொழில் நிறுவனங்கள் அங்க வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ப்ராப்பரா சம்பளம் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. குறைச்சு கொடுப்பாங்க, அவங்களுக்கு லீவு கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ப்ராப்பரா பிஎஃப்ஐ கட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது. அரசு என்ன செய்யணும் அப்படின்னா அந்த சிறு குறு தொழில் நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு விடுமுறை சரியா முறையா போய் சேரணும், அவங்களுக்கு ஊதியம் சரியா முறையா போய் சேரணும். இது எல்லாத்தையும் அரசு உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த ஆர்டிகல் 43ல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிகல் 43A என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்தியால இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய மேலாண்மையில மேனேஜ்மெண்ட்ல தொழிலாளிகள் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறத ஆர்டிகல் 43A சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு தொழிலாளிக்கு தான் இன்னொரு தொழிலாளியினுடைய வருத்தம் என்னங்கிறது தெரியும், ஒரு முதலாளிக்கு தெரியாது. ஒரு முதலாளியா சொகுசு வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு ஒரு தொழிலாளியினுடைய வருத்தம் என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதனால ஒரு தொழிலாளியினுடைய வருத்தம் தெரிந்த இன்னொரு தொழிலாளி அந்த நிர்வாகத்துல பங்கெடுக்கணும், அந்த மேனேஜ்மெண்ட்ல பங்கெடுக்கணும், அந்த மேலாண்மையில பங்கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஆர்டிகல் 43A சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிகல் 43B என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டுறவு சங்கங்கள் ஜனநாயகத்தின் அடிப்படையில நல்ல முறையில வளர்றதுக்கு அரசு எல்லா உதவியும் செய்யணும் அப்படிங்கிறது தான் ஆர்டிகல் 43B சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு சங்கங்கள் எதுக்காக உருவாக்குறாங்க அப்படின்னா, ஒரு 10 பேர் 5 பேர் சேர்ந்து ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்க முடியும். எதுக்காக உருவாக்குறாங்க அப்படின்னா, விவசாயிகளுடைய நலனை காக்கிறதுக்கு, விவசாய உற்பத்தி பொருட்களை அதிகப்படுத்துறதுக்கு, கால்நடைகளுடைய நலனை காக்கிறதுக்கு, கால்நடைகளுடைய அளவு அதிகப்படுத்துறதுக்கு, பசு, ஆடு, மாடு, கோழி, பன்னி போன்ற கால்நடைகளை நல்ல முறையில வளர்க்கறதுக்கு, பாலினுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு, இந்த மாதிரி விவசாயிகளினுடைய நலனை காக்க கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்படுதுங்க. இந்த மாதிரி உருவாக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள், அது தொழில்துறையா இருக்கலாம் அல்லது விவசாயத்துறையா இருக்கலாம், அடிப்படை தொழிலாளர்களுடைய நலனை காப்பாத்துறதுக்காக உருவாக்கக்கூடிய இந்த கூட்டுறவு சங்கங்களை அவங்க அந்த சங்கம் வளர்றதுக்கு நல்ல முறையில அரசு ஊக்கமளிக்கணும் அப்படிங்கறத ஆர்டிகல் 43B சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிகல் 46ல என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம இந்தியால இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள், ஒரு எஸ்சியா இருக்கலாம் ஒரு எஸ்டியா இருக்கலாம், இந்த பட்டியலினத்தை சேர்ந்த மக்களுக்கு கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அவங்க வளர்றதுக்கு அரசு என்னென்ன வேலையில செய்யணுமோ எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து அவங்கள கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அவங்கள உயர்த்தணும் அப்படிங்கிறத ஆர்டிகல் 46ல சொல்லியிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட திருநெல்வேலியில ஒரு ஆணவ படுகொலை நடந்துருச்சு. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பையனை, கவின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பையனை வெட்டி கொன்னுட்டாங்க. இந்த மாதிரி அநீதி நம்மளுடைய நாட்டுல நடக்கக்கூடாது. நம்மளுடைய நாட்டுல இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த மக்களுக்கு, எஸ்சி எஸ்டியை சேர்ந்த பட்டியலினத்தை சேர்ந்த மக்களுக்கு அநீதி நடக்கக்கூடாது. அவங்களுக்கு சமூக நீதி கிடைக்கணும். அதோட சேர்த்து அவங்களுக்கு கல்வி ரீதியாகவும் அவங்க பொருளாதார ரீதியாகவும் நல்ல முறையில வளரணும். அதை அரசு உறுதிப்படுத்தணும். அரசு அவங்களுக்கு என்னென்ன செஞ்சு கொடுக்கணுமோ எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் அவங்க வளர்றதுக்கு அவங்க என்னென்ன அவங்களுக்கு தேவையோ எல்லா வேலையும் பின்னாடி இருந்து அரசு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத ஆர்டிகல் 46ல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிகல் 47ல இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மதுபான பொருட்களை முற்றிலும் தடை செய்யணும் அப்படிங்கிறத ஆர்டிகல் 47ல சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. dpsp அப்படிங்கிறது நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். dpsp அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இந்த dpsp ல Article 47 மூலமா மதுபானத்தை தடை செய்யணும், நம்ம நாடு முழுக்க மதுபானத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட், தமிழ்நாடு மட்டும் இல்ல, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட், ஒரு 2-3 ஸ்டேட்டை தவிர எல்லா ஸ்டேட்லயுமே அந்தந்த மாநில அரசு மதுபானத்தை வித்துட்டு இருக்கு. இது எப்படி இது சாத்தியம் அப்படின்னு எனக்கு தெரியலங்க. இது கான்ஸ்டியூஷனை வைலேட் பண்ண மாதிரி ஆயிரும், கான்ஸ்டியூஷனை அலட்சியப்படுத்தின மாதிரி ஆயிரும், நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனை அலட்சியப்படுத்தின மாதிரி ஆயிரும். இப்படி நம்மளுடைய கான்ஸ்டியூஷனை அலட்சியப்படுத்தி நம்ம கான்ஸ்டியூஷனை வைலேட் பண்ணி எப்படி அந்தந்த மாநில அரசுகள் அவங்களுடைய மாநிலத்துல மதுபானத்தை விற்பனை செய்யறாங்க அப்படிங்கிறது எனக்கு உள்ளபடியே சந்தேகமா இருக்குங்க. அப்போ கான்ஸ்டியூஷனை நம்ம நாட்டுல மதிக்கிறாங்களா என்னங்கிறது எனக்கு டவுட்டா இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, மதிக்கிறாங்களா இல்லையா அப்படின்ட்டு. அடுத்து ஆர்டிகல் 48ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்தியால இருக்கக்கூடிய கால்நடைகள், ஆடு, மாடு, கோழி, பன்றி போன்ற கால்நடைகளை நல்ல முறையில வளர்க்கணும் அப்படிங்கறத ஆர்டிகல் 48ல சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. Have a great life.